இங்க திருடிட்டான் அப்படின்னு கேஸ் கொடுப்பீங்க. நாங்க ஊரெல்லாம் அலைஞ்சு தெரிஞ்சு அரெஸ்ட் பண்ணி கொண்டாந்து உள்ள வச்சா எங்க வீட்டுல திருடே போகல, கேஸ வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு பல்ல இழிச்சிட்டு வந்து நிப்பீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
மன்னிச்சுக்குங்க சார், வீட்டில் இருந்த பணத்தை எடுத்து என் பொண்டாட்டி பேங்க்ல போட்டுட்டா. இது தெரியாம நான் அந்த ரகு பேர்ல சந்தேகப்பட்டு கேஸ் கொடுத்துட்டேன் சார். நான் இப்ப கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன் சார்.
ஒழுங்கா வீட்டுல தேடி பார்க்காம தீர விசாரிக்காம இங்க வந்து ஏன் ஏன் உசுர வாங்குறீங்க?
தெரியாம தவறு நடந்து போச்சு. அவர் தான் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்றாருல, தயவு செய்து ரகுவை விட்டுருங்க சார்.
நீ என்னைய இந்த ஆளுக்கு வக்காலத்தா? முதல்ல ஒன்ன தூக்கி உள்ள வைக்கணையா?
சார்.
பின்ன என்னையா, அன்னைக்கு கையும் களவுமா கள்ள நோட்டோட புடிச்சு போட்ட போது நீ இந்த பையனை தானே வக்கீலோட வந்து கூட்டு போனீங்க?
ஆமாம் சார்.
இன்னைக்கு இந்த ஆளோட வந்து இவன் மேல இருக்க திருட்டு கேஸ வாபஸ் வாங்க வைக்கிறீங்க. நீங்க என்ன இவனுக்கு கடவுளா இல்ல காட்ஃபாதரா? அவனை அரெஸ்ட் பண்ணும்போது உடனே வர நீங்க அவன் தப்பு பண்ணும்போது தடுக்காம எங்கேயா போயிருந்தீங்க?
அவனை திருத்தி மனுஷனாக்கலான்னு தான் போராடிக்கிட்டு இருக்கோம். அதுல இதுவும் ஒரு முயற்சி சார்.
நீங்க என்ன அவனுக்கு சொந்தமா?
இல்லை சார், பக்கத்து வீடு, ரொம்பவும் கஷ்டப்படுற குடும்பம். அவனுக்குன்னு சொந்த பந்தம் யாருமே கிடையாது. குடும்பத்தில் உள்ளவங்க அழுவுறதை பார்த்துட்டு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம் சார். தயவு செய்து விட்டுருங்க சார்.
சரி சரி, அவனை கூட்டு போங்க. இனிமே எந்த தப்பும் பண்ணாம பாத்துங்க. கான்ஸ்டபிள், அவனை ரிலீஸ் பண்ணியா.
நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
டேய், இன்னொரு தடவை இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு உள்ள வந்த திரும்பி இந்த மாதிரி நடந்து போக மாட்டேன், ஆம்புலன்ஸ்ல தான் போவேன். ஜாக்கிரதை போ.
இனிமே அந்த மாதிரி தப்பு வராது சார், நாங்கள் பார்த்துக்கிறோம்.
தப்பு வராம இருந்தா நல்லதுதான். கிளம்புங்க.
ஐயா, நாங்க வர்றோங்க ஐயா.
கிளம்புறோங்க ஐயா.
ஆ.
சொல்லுடா, இன்னும் என்னெல்லாம் பண்ண காத்துக்கிட்டு இருக்க? குடிச்ச சூதாடின, வேலை வெட்டிக்கு போகாம ஊரை சுத்தின, இதெல்லாம் பத்தாதுன்னு இப்ப கள்ள நோட்டு.
இந்த பாரு, மறுபடியும் கள்ள நோட்டு சொன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும். எவனோ கொண்டு வந்து போட்டால் நான் என்ன பண்ண முடியும்? போலீஸ் க்ளோஸ் பண்ண ஃபைலை நீ தூசு தட்டாத.
சரி, அதெல்லாம் விடு. இப்ப அண்ணாச்சி வீட்டுல திருடினது யாரு? நீதானே?
இரு, யாருன்னு கேட்ட நான் பதில் சொல்றதுக்குள்ள நான் தான் நீயா ஏன் முடிவு பண்ணிக்கிற?
அப்போ நான் செய்யலன்னு சொல்ல போறீங்களா?
பின்ன நானா திருடினேன்? விட்டா கோர்ட்டுக்கு வந்து கூண்டில் ஏறி நீயே சாட்சி சொல்ல போல் இருக்குதே.
ஆமாடா, இன்னும் அந்த பாக்கியத்தை மட்டும் தான் நீ கொடுக்கல. இப்படியே போனா அதுவே கூடி சீக்கிரம் நடந்தாலும் நடக்கும்.
போருங்க அத்தை.
உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க அண்ணாச்சி வீட்டுல திருடல?
நான் திருடலடி.
உங்க குழந்தை மேல சத்தியமா?
இந்த சின்ன பிரச்சனைக்கு போய் ஏன் தேவையில்லாம குழந்தை இழுக்கிற?
இழுத்துட்டேன். சொல்லுங்க, உஷா மேல சத்தியம் பண்ணுங்க.
கேக்குறல்ல, சொல்லுடா.
என்னத்த சொல்றது? உங்க கற்பனைக்கெல்லாம் என்னால பதில் சொல்லிருக்க முடியாது.
எதுடா கற்பனை?
அத்தை போருங்க அத்தை, உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு?
அப்போ நான் தான் திருடனே முடிவு பண்ணிட்டீங்களா?
இல்லைன்னா நீ திருடலேன்னு உஷா மேல சத்தியம் பண்ணுடா.
வேண்டாம் அத்தை, இவரோட பொய் சத்தியத்துக்கு என் குழந்தை பலியாக வேண்டாம். எனக்கு என் குழந்தை வேணும், இவர் சத்தியம் பண்ண வேண்டாம்.
வேண்டாப்பா, எல்லாத்தையும் இதோட விட்டுடு. நம்ம கெட்ட காலெல்லாம் என்னையோட முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சுக்கோ. ஒரு வேலையை தேடிக்கோ, குழந்தைய நல்லபடியா படிக்க வை. எல்லாரையும் போல நல்ல முறையா வாழ்ற வாழ்க்கையை பாருப்பா.
அதானே, என்னடா இன்னும் வாயிலிருந்து அந்த வார்த்தை வரவே இல்லையேன்னு பார்த்தேன். கரெக்டா சொல்லிட்டேன். இந்த பாரு, என்கிட்ட அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு கிடையாது. அன்னைக்கு சொன்னதே தான் இன்னைக்கும் சொல்றேன், என்னைக்கும் சொல்லுவேன். நான் வேலைக்கு போக மாட்டேன், போக மாட்டேன், போக மாட்டேன். போதுமா?
டேய்
மலைப்பாம்புக்கு மகுடி வாசிச்சா அது என்ன படம் எடுத்து ஆடவா போது? விடுங்க அத்தை, அவர் வேலைக்கு போலன்னா என்ன, நான் வேலைக்கு போறேன்.
காயத்ரி,
யாராவது ஒருத்தர் வேலைக்கு போய் தானே அத்தை ஆகணும், சாப்பிடணும் இல்லையா?
என்னம்மா இது? அவ என்ன நொண்டையா மொடமா நீ வேலைக்கு போறேங்கிறியே?
ஒருவேளை அப்படி இருந்தா நான் கண்டிப்பா வேலைக்கு போய் தானே ஆகணும், அப்படி நினைச்சிட்டு போறேன்.
என்ன சந்தியா, நீ எங்க கூட சேர்ந்துட்ட?
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம்?
உங்களை பலி கொடுக்க அந்த குள்ள சக்தி உங்களை கடத்திட்டு போனால, அப்போ அந்த குண்டம் பாலு என்ன சொன்னான் தெரியுமா?
குண்டை முழிச்சிருந்தா தடுத்திருப்பேன்னு சொன்னானா?
அதான் இல்ல, அந்த குள்ளர்களை சத்தியம் பலி கொடுத்தா கொடுக்கட்டும், அவங்களால நமக்கு என்ன பிரயோஜனம், அவங்கள போய் காப்பாத்த வேணாம், நம்ம வேலையை பார்க்கலான்னு அந்த குண்டை சொன்னான்.
அப்படியா சொன்னான்?
அதுக்காக நீங்க அந்த பாலுவை அடிச்சு கிடிச்சு போட்டுறாதீங்க. அவங்க ஒண்ணுதான் உங்களுக்கு தெரியுமே. வேணாம், விட்டுருங்க.
எங்களை சாகட்டும்னு சொன்னவனை சும்மாவா விடுறது? இப்ப பாரு அவனை என்ன பண்றான்னு.
ஐயோ வேணாம், இப்ப எதுவும் பண்ணாதீங்க. கௌரி டென்ஷன் ஆயிடுவா. குளம் பக்கத்துல வந்துருச்சு. அஞ்சாவது சாவி எடுத்த பிறகு நீங்க அவனுக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க.
டேய், அதுவும் சரிதான்டா.
ஏற்கனவே நாங்க அவன் மேல காண்டில் இருக்கோம், இதுல இப்படி வர சொல்றானா? அவனை தீந்துடா நீ.
ம் ம்
இவ எதுக்கு அந்த குள்ளன்களோட கூட்டணி போடுறா? ஏ சந்தியா, வர வர நீ கலீஜாயிட்டே வர. அவங்க கூட உனக்கு என்னடி சகவாசம்? நீ வா இங்க.
பாத்தீங்களா, நான் உங்க கூட பேசுறது கூட அவனுக்கு பிடிக்கல.
சரி சரி, நீ போ. சாவியை எடுத்ததுக்கு அப்புறம் நாங்க அவனை பாத்துக்கிறோம். நீ போ போ போ.
சரி, நான் வரேன். டேய் பாலுக்கண்ணா, குளத்துக்கு இன்னும் எவ்வளவு தூரம் நடக்கணும்?
என்னடி திடீர்னு பாசத்தை பொழியிற?
எப்படி பேசினாலும் உனக்கு சந்தேகம் தான்டா குண்டா. நீ எப்படியோ போ, நான் கௌதம் கௌரி கிட்ட போறேன்.
ஏன் கௌரி, அந்த அஞ்சாவது ஆவி இந்த குளத்துக்குள்ளேயா இருக்கு?
ஆமா, இப்ப மேல வரும் பாருங்க.
ஏய் கௌரி,
என்னப்பா
நீ ஆபத்தை தேடி வந்திருக்க, ஒழுங்கா திரும்பி போயிடு, அழிச்சிடுவ
போகலைன்னா? அப்படியா? எங்க அழி பார்க்கலாம்.
பாரு.
என்ன ஆவி, ஒரு ரேக்கே அசந்து போய் நின்னுட்ட? மிச்சம் மீதி ஏதாவது வச்சிருந்தா விட்டு பாரு, இல்லன்னா சாவியை கொடுத்துட்டு போயிடு.
கௌரி, மோட்சம் அடையிற வரைக்கும் அது கிட்ட இருந்து சாவியை வாங்க முடியாதுன்னு அந்த ஆவி ஏற்கனவே நம்ம கிட்ட சவால் விட்டுருக்கு. யோசிக்காம அதை மேல அனுப்புற வழியை பாரு.
கௌரி, உன்னை என்னால ஜெயிக்க முடியல. என் தோல்வியை ஒத்துக்கிட்டு மோட்சம் அடைகிற. நீ சாவி எடுத்துக்க.
கௌரி அஞ்சாவது சாவியும் எடுத்துட்டா. அஞ்சு சாவிகளும் கௌரி கைக்கு வந்துடுச்சு. அடுத்ததா புதையல் எடுக்க சாவிகளோட கௌதம், கௌரி, சந்தியா, பாலு பெட்டகத்தை தேடி வர போறாங்க. அஞ்சு சாவிகளையும் போட்டு பெட்டகத்தை திறந்த உடனே அவங்க நாலு பேரையும் எரிச்சு சாம்பலாக்கிட்டு நான் பெட்டகத்திலிருந்து விடுதலையாக போறேன், விடுதலையாக போறேன். பேராசப்படுறவங்களுக்கெல்லாம் இவங்க முடிவே ஒரு பாடமா இருக்கட்டும்.
தம்பி, தம்பி,
என்னண்ணே ரொம்ப நாள் ஆவியை காணோம், என்னாச்சு? கௌரி அழிச்சிட்டியா? மற்ற சாவியெல்லாம் கைப்பற்றிட்டியா?
என்ன கிண்டலா? நான் நிக்கிற நிலைமையை பார்த்தாலே நான் தோத்து போயிட்டேன்னு தெரியலையா?
கௌரி உன்னையும் ஜெயிச்சிட்டாளா? உன் சாவியும் பிடிங்கிட்டாளா?
ஆமா.
அப்போ நான் கௌரி அழிச்சிருவேன்னு என்கிட்ட வீராப்பா பேசுனதெல்லாம்?
கௌரியோட சக்தி தெரியாதப்போ நான் ஏதோ சொன்னேன். கௌரி நாம நினைச்ச மாதிரி சாதாரண பொண்ணு இல்லை.
ஆமா, அதான் எனக்கு ஏற்கனவே தெரியுமே.
ஆனா என் சாவியை அவகிட்ட பறி கொடுத்த பிறகுதானே நான் உணர்ந்தேன். தம்பி, உங்ககிட்ட இருந்தது டூப்ளிகேட் சாவின்னு தெரியாமலேயே கௌரி அதை புடுங்கிட்டு போயிட்டா. அது போலின்னு தெரிஞ்சா அடுத்து உண்மையான சாவியை அடைய உங்ககிட்ட தான் வருவா. நீயாவது அவளை ஜெயிச்சு நம்ம திருடர்குல பெருமையை காப்பாத்து. நான் வரேன்.
கௌரி என்கிட்ட வருவாளா? வரட்டும். இந்த முறை போன முறை மாதிரி நான் ஏமாற போறதில்ல. எப்படியும் கௌரியை ஜெயிப்பேன்.
ஏமா லக்ஷ்மி, டைம் ஆச்சு பாரு, சீக்கிரம் வா. இரு இரு இரு. இப்ப லட்ச ரூபாய் கொடுத்தாலும் போக வேண்டாம், போற காரியம் உருப்படாது.
ஏங்க வீட்டை பூட்டிட்டு புறப்படும் போது இப்படி பேசுறீங்க?
சகுனம் சரியில்லைம்மா.
சகுனமா?
ஆமா, அங்க பாரு.
இவனா? இனிமே கோடி ரூபாய் கொடுத்தா கூட நான் வரமாட்டேன்.
நல்ல காரியத்துக்கு போகும்போது திருட்டு போய் எதிரில் வந்தா எதுவுமே நடக்காது. உள்ள போங்க.
யோ இல்லையா, நான் என்ன பூனையா? என்ன பார்த்தோன்னு சகுனம் சரியில்லைன்னு திரும்ப போற?
உனக்கு விஷயமே தெரியாதா? உன் முகத்துல முழிச்சிட்டு போனா எந்த காரியமும் உருப்படாதுன்னு ஊர்ல பேசிக்கிறாங்க. அதுக்கு பயந்துகிட்டு தான் நாங்க உள்ள போறோம். நீங்க போங்க.
இந்த மனுஷன் இப்படி எப்பவுமே திருந்த மாட்டாருன்னு தெரிஞ்சிருந்தா வேலைக்கு போறதுக்கு நான் இப்ப எடுத்த முடிவை எப்பவோ எடுத்திருப்பேன். இது வரைக்கும் காசு இல்லாம நான் பட்ட அவமானங்களும் அவ பெருமாவது மிஞ்சிருக்கும். என்ன செய்யறது? நான் திருந்துவாருன்னு என் புருஷனை நம்பினதை விட இவரை எப்படியாவது திருத்திடுவாங்கன்னு நான் கும்பிட்ட சாமியத்தானே அதிகமா நம்பினேன். ஆனா கணவன் கண் முன்னாடியே கைவிட்டுட்டான். கடவுள் காக்க வச்சு கைவிட்டுடுச்சு. இப்போ நான் நடு தெருவுல. யார் எதுக்காக என்ன கைவிட்டாலும் அம்மான்னு பசியோடு ஓடி வர்ற என் குழந்தைய எக்காரணம் கொண்டு நான் கைவிட முடியாது. மூணு வேளை இல்லைன்னாலும் என் குழந்தையோட ஒரு வேளை பசியாவது என் சம்பாத்தியம் தீக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வேலையாவது எனக்கு கிடைக்கணும். கிடைக்கும்.
ஆ ஓகே சார், முடிச்சிடறேன் சார். வாங்கம்மா.
வெளியில போர்டு பார்த்தேன்.
ஆமாம், நீங்கள் ரகுவோட ஒய்ஃப் தானே?
ஆமா, என் வீட்டுக்காரர் உங்களுக்கு தெரியுமா?
நல்லாவே தெரியும். என்னம்மா வேணும்?
ஒன்றும் இல்லை, வெளியில பெண்கள் வேலைக்கு தேவைன்னு போர்டு பார்த்தேன், அதான்.
என்னம்மா நீங்கள் ரகுவோட ஒய்ஃபுன்னு தெரிஞ்ச பிறகும் நான் எப்படிம்மா உங்களை வேலைக்கு சேர்த்துக்க முடியும்?
இல்ல இல்ல, என் புருஷனோட சம்மதத்தோட தான் நான் வேலை தேடுறேன். அவர் ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
அவர் ஒன்றும் சொல்ல மாட்டாருமா, ஊர் சொல்லுமே, வர்ற கஸ்டமருங்க சொல்லுவாங்களே.
சார், நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல.
புரியல? உன் புருஷன் கள்ள நோட்டு பிசினஸ் பண்றான், திருடன். உன்னை வேலைக்கு வச்சுக்கிட்டா வர்ற போற நாலு பேர் என்னை பத்தி என்னம்மா நினைப்பாங்க?
சார், நீங்க
இல்லம்மா, உனக்கு இங்க வேலை இல்லை, வேற இடம் பாரு.
சார், என் புருஷன் தான் கெட்டவர்னா நீங்க ஏன் என்னையும் அப்படி எதிர்பார்க்கறீங்க?
தாயை போல புள்ளங்கிறதே பொய்யா போன இந்த காலத்துல புருஷ மாதிரி தான் பொண்டாட்டி இருப்பான்னு நீங்க நினைக்கிறது சுத்த அபத்தத்தனம். நான் என் குழந்தைய காப்பாத்தணுங்கிறதுக்காக தான் வேலை தேடிட்டு இருக்கேன். அவரை நினைச்சு எனக்கு வேலை இல்லைன்னு சொல்லிடாதீங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க
சரிம்மா, இன்னைக்கு உன் குடும்ப நிலைமைக்காக உன்னை வேலைக்கு வச்சுக்கலாம். ஆனா நாளைக்கே உன் புருஷன் சொன்னான்னு நாலு கள்ள நோட்டை கொண்டாந்து போட்டுட்டு நாலு நல்ல நோட்டை நீ எடுத்துட்டு போக மாட்டேன்னு என்ன நிச்சயம்?
சார்.
உங்களுக்கெல்லாம் கணவனே கண்கண்ட தெய்வமாச்சே, அவன் சொன்னா நீங்கன்னா தட்டவா போறீங்க?
ஐயோ கடவுளே.
இதை பாருமா, திரி இருக்குதுங்கிறதுக்காக கோயில வெடிகுண்டை வச்சு ஏற்ற முடியாது. போய் வேற இடம் பாருமா.
டேய் கருப்பு, அங்க பாருடா. டேய் கருப்பு, மைனர் போற போக்க பாத்தியா? பணம் சம்பாதிக்கிறதுக்கு வேலைக்கு தான் போகணுன்ற அவசியம் இல்லை. தோ அவனை மாதிரி கள்ள நோட்டு மாத்தலாம், இல்ல நாலு வீடு புகுந்து திருடலாம். பணத்துக்கு பணமும் கிடைக்கும், திருட்டு பட்டமும் கிடைக்கும்ல.
இந்த மாதிரி ஒரு பொழப்பு பொழைக்கிறத விட நாலு வீட்டுல பிச்சை எடுத்தாவது சாப்பிடலாம். இவெல்லாம் ஒரு மனுஷனாக்கும்.
உன் புருஷன் ரகு கள்ள நோட்டு பேர் வழி திருட. உன்னை வேலைக்கு வச்சுக்கிட்டா வர போறவங்களாம் என்னெல்லாம் திட்டுவாங்க. இங்க நிக்காதம்மா, இங்க உனக்கு வேலை இல்லை, வேற இடத்த பாரு. கிளம்பு நீ.